ஓம் ஜெகநாதம் அரகர ஓம் ஜெகநாதம். அண்ணாமலை தன்னில் அமர்ந்திட்ட போது, அடி அண்ணாமலை தன்னில் அமர்ந்திட்ட போது, பரணே பரம்பொருள் வாசம், பரணே பரம்பொருள் வாசம். பார்வதி இடபாகம் அளித்திட்ட நேய, பார்வதி இடபாகம் அளித்திட்ட நேய, சிவனே பரம்பொருள் வாசம், சிவனே பரம்பொருள் வாசம். திருவண்ணாமலை தன்னில் அமர்ந்திட்ட ஈச, திருவண்ணாமலை தன்னில் அமர்ந்திட்ட ஈச, தில்லையில் நடித்திட்ட ஈச, தில்லையில் நடித்திட்ட ஈச, திரிபுர தகனத்தை எரித்திட்ட நேயா, திரிபுர தகனத்தை எரித்திட்ட நேயா, அந்த வனத்திருவராண்டி
சாமி உலகத்தில் எது சொந்த அவ பாடையில் போடையில் எலுமிச்சம் பழத்துக்கு புளிப்பு கொண்டாட்டம், ஆயாத பெண்ணுக்கு வாய் ரொம்ப ஓட்டம்.
டேய் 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 டேய், அடாங்க ஏய் யாரானுங்க ஏய் கார்த்தியா கார்த்தியா ஏஜுமா வச்சிருவோம்
ஏய்
சுவாமி நமஸ்கரிக்கிற சுவாமி,
பாரு.
ஏய், என்ன நமஸ்கரிக்கிறா?
நமஸ்கரிக்கிற சுவாமி, நமஸ்கரிக்கிற சுவாமி,
ஏய், நமஸ்கரிக்கிற நம்மகிட்ட
நமஸ்கரிக்கிற சுவாமி.
அடியே சிங்கம் சொல்லு.
அடே சீனமாரியே,
ஏய் ஏய், என்னடா பிபி
சாமி.
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கன்னிக்காண்டம், 96 தத்துவம், 11 புராணம், இவை அனைத்தையும் கற்றுணர்ந்து சபையிலே வந்து வீட்டிருக்கக்கூடிய மாதா பிதா குரு பெரியவர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை கற்றுத்தந்த திரு கிராம ஆசிரியர் அவர்களுக்கும் அரசு வாத்தியார் அவர்களுக்கும்
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், ஆமா கன்னியக்காரம், தத்துவம், புராணம், ஆமா கற்றுணர்ந்த, ஆமா ஆமா அவர்களுக்கும்
எங்கடா தீர்த்து வந்து பாருங்க படுவாங்க.
இன்னும் இந்த நாடக நண்பர்களுக்கும் இந்த சொர்ண காமாட்சி அம்மன் ருத்ரவன்ய நாடகம். இந்த நாடகத்தை 5 ஆண்டு முடித்து 6வது ஆண்டாக அடியெடுத்து வைக்கும் இந்த ஊர் நாட்டாமைதாரர்களுக்கும் இன்னும் தலைவர், உபத்தலைவர், வார்டு மெம்பர்கள், கோயில் தர்மகர்த்தா, கோயில் பூசாரி இவர்கள் அனைவருக்கும் அதுவும் தவிர இன்னும் இந்த நாடகத்தில் வண்ணம் தீட்டி வடிவமைத்து நமக்கு கொடுக்கும் கமலேசன் மாமா அவர்களுக்கும் தன்ராஜ் அவர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த ஒரு கோடி வணக்கம்.
வணக்கம் சாமி.
தவிர தெரிவிக்கிறேன்.
நீ சபைக்கு வந்தியே, நீ யாரு என்று விளக்கத்தை சொல்லு.
சபையில் வந்தனே என்னுடைய விளக்கம்
விளக்கமா சொல்லு சாமி. எடுத்து சொல்லு சாமி, விளக்கமா சொல்லு சாமி.
விஷயா
சாமி சகலம் பாட்டு பாட்டு
பாட்டு விட ஓடியா.
அப்படியே தெரிவிக்கிறேன் வா.
சகல
சகலக்கலையுணர்ந்த சகலக்கலையுணர்ந்த வெகுதவம் இருந்து ஜம்பு மகாரிஷியும் வந்த தவமுனி
மொள மொள மொள.
மகாரிஷியும் வந்த தவமுனி ஜம்பு மகாரிஷியும் வந்தார். மிக்க இருசவி கூழை மின்ன சகலமிக்க இருசவி கூழை மின்ன கண்டுக மண்டல மந்திரமாலை, கண்டுக மண்டல மந்திரமாலை, கண்டுக மண்டல மந்திரமாலை கொண்டு இறங்கும் கண்டிகையாட. ஏ சிஷ்யா, என்னுடைய விளக்கம் இப்போது தெரிந்து கொண்டாய் யார் என்று?
சொல்லு சாமி. சொல்லு சாமி.
டேய்
சுதந்திரா ரிசிக்கும்.
சொல் சொல்.
பிரம்மவித்து குமாரராகிய சுமித்ரா ரிஷிக்கும் சுசீலை அம்மனுக்கும் தவத்திலே வந்துதித்த ஜம்பு மகாரிஷி என்று நாமம் படைத்து
ரிசிக்கும் ரிசிலை அம்மனுக்கும் தவ புதல்வராகிய
ஓ மகாராஜ், டேய் இவங்கெல்லாம் ஜம்பு மகாரிஷி.
ஓ நீதான் அந்த கொம்பு ரிஷி.
இவங்க என்ன ரிஷி? இவங்க வம்பு மகா.
அவங்க கொம்பு ரிஷி, கொம்பு ரிஷி.
இவங்க பேர் வம்பு ரிஷி.
ஆமா, அவன் பேர் கொம்பு ரிஷி.
அது ரைட்டு. இன்னொருத்த பேரு இவன் பேரு புட்டி இருக்காரு.
அவன் பேரு குட்டி ரிஷி, புட்டி ரிஷி, புட்டி ரிஷி.
அவன் பேரு
நாங்களாம் யாருக்கிட்ட வேலை செய்யறோம் தெரியுமா?
யாருக்கிட்டா?
நித்யானந்தர் சாமி கிட்ட வேலை செய்யறோம்.
ஓ, ஒரிஜினல் சாமியார் கிட்ட வேலை செய்யற பழகுதா.
ஆமா ஆமா.
அது சரி.
டேய் எங்கடா கஞ்சா?
ஏய் ஏ போய் உட்காருடா.
சாமி, பக்கென்று ஒரு தம்மடித்தால் பரமசிவனே பக்கத்தில் வந்து பக்தா என்ன வரம் என்று கேட்பார்.
ஓ ஆறா என்ன பண்ணுவ?
வார் சாமி, கொஞ்சம் கஞ்சாடி போ.
டாய் டாய் அபச்சாரம் அபச்சாரம் சொல்லு.
ஏய் அபச்சாரம் நமச்சிவாய நமச்சிவாய அபச்சாரம் அபச்சாரம் புருச்சாரம்.
ஏ பையா டேய்
அடிகள்டா ஆள் ஒரு
பாரா டேய் பாவியா என்ன பொக்கு பொக்கு அடிக்கிறாங்க பாரா. சத்தியமா குடிந்தாலும் ஒத்தி கிட்ட நம்ம சாமியார் அடக்குதா. ஏ பாவியா.
என்ன சாமியார் விட்டா அடிப்பார் போல இருக்கு.
ஆமா ஆமா நல்லா பாத்துக்க.
அதாவது அவர்கிட்ட அதிகமான பொறுப்பு.
இவங்கெல்லாம் உன் கூட சீடுறவங்க.
செங்கல் படைக்கு ஆகாரம் போடுறோம்.
பாரு.
Police police.
ஏய் எங்கடா வாரீங்க? எங்கடா வாரீங்க? வாரி.
கஞ்சா குடிச்சிட்டே இருக்கிற போலீஸ் வராங்களா?
ஏய் போலீஸ் என்ன ஓட்டுறா? அவன் என்ன போலீஸ் போலீங்க வாரீங்க.
போலீஸ் வர போறாங்கன்னு சொன்னீங்களா?
அப்படின்னு ஆமா வெயில போடு.
தூக்கி வெயில்ல போறோம். வர வர
ஏ ஆமா வட வட விழுடா. வாரிங்க. ஏ பையன் என்ன ஓட்ட வரானுக்கு பாடுறான் பாவியா. சரியான சாமியார் அவனுங்க கரெக்டா பொங்கு பொங்கு அடிச்சுட்டு அவனை உள்ளால போய்க்கிறாரு.
அடே சிசியா, இப்பொழுது என்னுடைய விளக்கம் யாருன்னு தெரிந்து கொண்டாயா?
தெரிஞ்சு விடு சாமி, செம்பு என்று அப்ப சமாச்சாரம் சொல்லு சாமி.
இது தவிர இன்னும் தெரிவிக்கிறேன்.
நன்றி சாமி.
மூடன் ஏவும் புலியசனம் கையில் கடகம் மின்னவே மிக வடிவாய் கையில் கடகம் மின்னவே வீராய் மணியுடுத்தி சிரசில் தடையுமாட வீராய் மணியுடுத்தி சிரசில் தடையுமாட தானவராயன் வாழுமகிழ்ந்திட தானவராயன் வாழுமகிழ்ந்திட தானவராயன் வாழுமகிழ்ந்திட ஞானத்தாயக முனிவர்.